உலகெங்கிலும் உள்ள மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மகரம் அப்படின்னாவே உழைப்பாளிங்க. சொல்லப்போனா மகர ராசி நாங்க என்ன சொல்லுவோம்னா உழைப்புக்கான ராசின்னு சொல்லுவோம். வாழ்நாள் முழுவதுமே இவங்க உழைச்சு தாங்க முன்னேற வேண்டியதா இருக்கும். ஆனா என்னதான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் இருந்தா தானே மேல வர முடியும். அதுவுமே தடுமாற்றம் தான். ஆனா கடந்த 3-4 வருஷமா நீங்க சொல்லாத கஷ்டங்கள் எவ்வளவோ தாங்கிட்டீங்க தெரியுமா? வீட்டுல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கடன் சுமை, மனசோர்வு எதுவுமே சரியா போயிருக்காது. ஏதாவது ஒரு நாள் நமக்கு சிறப்பா அமைஞ்சிராதா அப்படின்ற எதிர்பார்ப்போட ஏங்கி ஏங்கி இப்படியே செத்துருவோமான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த பிரபஞ்சமே உங்களுக்கான கதவை திறக்க போகுதுங்க. அதாவது இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் 200 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன், சூரியன் யாரு? அதிகாரத்தினுடைய அடையாளம். குரு பகவான், குரு பகவான் யாரு? ஞானத்தின் அடையாளம். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்துல கேந்திர பார்வையால இணையறாங்க. அதாவது கேந்திர திருஷ்டி யோகம்னு இதை சொல்லுவோம். பொதுவாக நம்ம திருஷ்டின்னு என்னங்க சொல்லுவோம்? பொல்லாதவங்களுடைய பார்வையை சொல்லுவோம். ஆனா இந்த சூரியன் பிளஸ் குருவினுடைய பார்வை, இந்த திருஷ்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யோகமா வேலை செய்ய போகுது. உங்க உழைப்புக்கான வெற்றியை தரப்போகுது. அந்த வெற்றி உங்க வாழ்க்கையில ஒளியை நிரப்ப போகுது. ஸோ இது வந்து தீப திருநாள்ல இருந்து உங்களுக்கு ஒரு அரிய நேரம் ஸ்டார்ட்னு சொல்லலாங்க. அதாவது இந்த யோகம்ங்கிறது மகர ராசிகளுக்கு எப்படி வேலை செய்ய போகுது அதை ஃபர்ஸ்ட் சொல்லட்டுமா? சூரியன், சூரியன்னா யாருங்க? சக்தி, பெருமை, அரசியல், ஆண்மை, ஒளி. இதுல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம், அதிர்ஷ்டம், பணம், ஆசீர்வாதம், மகிழ்ச்சி. சோ இந்த இரண்டு கிரகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து 90 டிகிரி கோணத்துல பார்வையை கொடுக்குறாங்க. இதுதாங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகக்கூடிய அமைப்பு. அதாவது சூரிய பகவானுடைய ஒளியும் பிளஸ் குருனுடைய அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கையில ஒளியை நிரப்பக்கூடிய அதிர்ஷ்டமா செயல்பட போகுது. சோ இதை பேஸ் பண்ணி மகர ராசியில தொழில இருக்கிறவங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? மகர ராசிகளுக்கு இந்த யோகம்ங்கிறது அதிகாரத்தினுடைய எழுச்சியை தரக்கூடிய யோகம்னு சொல்லலாம். அதாவது தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல நீங்க தொழில் செய்யறீங்களோ என்ன வேலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறப்பா இது வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல்ல நீங்க அரசாங்க அதிகாரியா இருக்கீங்க ஒருவேளை மகர ராசிக்காரங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக நீங்க பதவியில எதிர்பார்த்த உயர்வு இப்ப வரும். இதுவே தனியார் துறையில நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்க புதிய பதவி, சம்பள உயர்வு அல்லது புதிய நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையும். ரொம்ப நாளா மகர ராசிக்காரங்க வந்து சொந்தமா தொழில் செய்யணுன்ற ஆசையை வச்சிருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் செய்துமே தடப்பட்டிருக்கும், தாமதப்பட்டிருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளுக்கு அங்கீகாரம் கூட கிடைக்காம இருந்திருக்கும். ஆனா இப்போ அது எல்லாமே சிறப்பா அமையும். அதே போல வியாபாரிகளுக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்பு அமையும், விற்பனை அதிகமாக போகுது. இதுவே விவசாயிகளா இருக்கீங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னாக்கா பயிர்கள் சிறப்பா வரும், மழை நல்லா கிடைக்கும், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுது. சொல்லப்போனா இது நாள் வரைக்கும் நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது.
அதுக்கான பலனை கூட மத்தவங்க வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. மாடு மாதிரி உழைச்சிருப்பீங்க. ஆனா அதற்கான உழைப்புக்கான அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. நீ செஞ்ச தம்பி அப்படின்னு யாரும் சொல்றது கூட ஆள் கிடையாது. ஆனா நம்ம செஞ்ச உழைப்ப மத்தவங்க வந்துட்டு பேட்ச் கூத்திட்டு போற மாதிரி நான் தான் செஞ்சேன்னு அடையாளப்படுத்திட்டு போயிருப்பான். அந்த இடத்துல நம்மளால வந்து எதுவுமே சொல்ல முடியாத நிலைமையில கூட இருந்திருப்போம். கை கட்டி வாய்ப்பத்தி நம்ம நின்று இருப்போம். ஆனா இனி அப்படி ஒரு காலம் இருக்காது. நீங்க செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும், பெரிய அளவு பேரும் புகழையும் கொடுக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு பதிலே வராத விஷயங்களுக்கு பதில் கிடைக்க போகுது. இப்போ வரப்போகுது. குரு தர போறாரு, சூரியன் ஒளி தர போறாரு. புரியுதுங்களா? இதோட மகர ராசிக்காலுக்கு இந்த யோகம்ங்கிறது பணம் ரீதியா பொருளாதார ரீதியா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கடந்த ஆண்டுகள்ல உங்க கையில வந்த பணம் நீடிக்கல. சொல்ல போனா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாம் வீண் விரயமா போயிருக்கும். வெட்டி செலவா தண்ட செலவா கூட போயிருக்கும். யாருக்கோ நம்ம அள்ளி கொடுத்திருப்போம். ஆனா உண்மைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி தனக்காக ஒத்த ரூபாய் செலவு பண்றதுக்கு யோசிக்கூடிய ஆட்கள். பரவாயில்ல, பழசுப்பட்ட வச்சு பொல போட்டலாம் அப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஆனா ஒட்டு மொத்தமா இப்ப யோசிப்பீங்க உக்காந்துட்டு, ஏண்டா அவங்களுக்கு பண்ண செலவு நம்ம ஒரு ரூபா கூட நமக்காக செலவு பண்ணலையே, நம்ம ஏன் இப்படி முட்டாளா இருந்தோம் கூட இப்ப உக்காந்துட்டு வருத்தப்படுவீங்க. பேசுறதும் பெருசா பேசுவீங்க, அப்படியே ரொம்ப கெட்டிக்காரங்களா இருக்கிற மாதிரி. ஆனா ஒட்டு மொத்தமா உங்களை வந்து நல்லா ஏமாத்திருப்பாங்க. நல்லா அப்படியே சொல்லப்போனா மகர ராசிகளுக்கு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் ரொம்ப கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ளேயும் போகாதீங்க. அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தனியா இருக்கிற வரைக்கும் நீங்க சிறப்பை அடைவீங்க. கூட்டு சேர்ந்தீங்க அப்படின்னாக்கா சோலி முடிஞ்சு. சரிங்களா? சரி, இப்ப வந்து உங்க கையில பணம் தங்கல, இது நாள் வரைக்கும் தங்கல. ஆனா இனி இந்த யோகம் உங்க கை நிறைய பணத்தை நிரப்பும். வரக்கூடிய பணம் கையில நிற்கும். சுப செலவுகள் செய்வீங்க, சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. இது போல சுப செலவுகள் ஆகும். கடவுள் ஆசீர்வதித்த கை உங்க கையை மாறப்போகுது. பண வரவு அதிகமாகும், வங்கியில கடன்கள் தீரும், பழைய கடனை கொடுத்தவங்க திருப்பி தருவாங்க. பங்கு சந்தை, நிலம், தொழில் இது போன்ற விஷயங்கள்ல முதலீடு செய்ய போறீங்க. அந்த அளவுக்கு லாபம் பெருக போகுது. நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சொத்து வாங்குறீங்க, நல்ல நேரம் தான். ஆனா அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதே போல ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அவசரப்படுத்துறாங்க, பா இந்த நிலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வாங்கி வச்சாக்க ஓகேப்பா, அவங்க ரொம்ப கஷ்டத்துல விக்கிறாங்கப்பா, இப்படி யாராவது உங்களை பதட்டப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஏதோ வில்லங்க இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமைசாலிங்க. உங்ககிட்ட வரக்கூடிய சொத்து பத்துக்களுமே பொறுமையா வரணும். ஒரு அட்வான்ஸை கொடுத்து நிலபலத்தை பார்த்து அதுல இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் இது பண்ணி அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் செஞ்சு இது போல படிப்படியான நிலைகள்ல நீங்க ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னாக்கா அது உங்ககிட்ட நிலைச்சிருக்கும். இல்ல இன்னைக்கே வேணும், இந்த மாசத்துக்குள்ளேயே முடிச்சிடணும், இன்னும் 10 நாள் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும், எங்கேயாச்சும் ஒண்ணு பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, அந்த மாதிரி உங்களை ஒருத்தவங்க அவசரப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அந்த சொத்து பத்துக்களை வாங்காம இருக்கிறது மகரத்திற்கு சிறப்பு. ஓகேங்களா? சொல்லப்போனா எது செய்யறதாலும் சரி, குரு வழிபாடு ரொம்ப முக்கியம். குரு வழிகாட்டல் வரும் வரைக்கும் காத்திருக்கலாம், தப்பே கிடையாது.
அடுத்ததா குடும்பம் மற்றும் உறவு. உங்க வீடு இப்போ தெய்வீக ஒளியால நிரம்ப போகுது. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல என்ன செஞ்சாலும் சரி சிறப்பே இருந்திருக்காது. உறவுகள்லாம் வந்து சிக்கலா இருந்திருக்கும். நீங்க எல்லாரையும் அரவணைச்சு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு கூட முயற்சி பண்ணிருப்பீங்க. ஆனா எங்கேயுமே வந்து சிக்கியிருக்காது. அவங்க ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், ஈகோ பிரச்சனை, அவங்க அதை சொன்னாங்க, பழைய விஷயங்கள்லாம் எடுத்து போட்டு பிரச்சனை பண்ணி இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ எல்லாமே சீராகுது. நீங்க சொன்னா குடும்பம் வந்து ஒத்துமைக்கு ரெடியா இருக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படுது உங்களால. அதே போல குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரிவுகள், தகராறுகள் இப்பெல்லாம் சரியாகுது. பெற்றோருடைய ஆசீர்வாதம் அதிகரிக்குது. நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி ஆண்கள் பெண்கள் இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இந்த யோகத்தால குழந்தை பாக்கியம் உறுதி. வீட்டுக்குமே புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பா கார் வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. இதோட மகர ராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தால குரு ஞானத்தினுடைய கிரகமா, இதனால கல்வியில மிகுந்த வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப விண்ணப்பிங்க, குரு ஆதரிக்கிறார். இதனால நீங்க வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க, அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு. மகர ராசி அரசாங்க அதிகாரியா மாற போறீங்க. இது கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய மேடை, புதிய புகழ் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகளே குருவினுடைய பார்வைங்கிறது வெளிநாட்டு திசையை திறக்குது. சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, சிலருக்கு தொழில் விரிவாக்கம், சிலருக்கு வெளிநாட்டு பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வணிகம், கல்வி, தொழில்நுட்பம் இந்த மூன்று துறைகளிலுமே வெளிநாட்டு லாபம் உறுதிங்க. இதோட இந்த யோகம்ங்கிறது மகரத்தினுடைய ஆரோக்கியத்துக்கு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யோகம் உடம்புக்கும் மனதுக்கும் புதிய உயிர் தரக்கூடிய அமைப்புங்க. நீண்ட நாள் உங்களுக்கு இருந்து வந்த மனசோர்வு மாறுது. குரு உங்க நம்பிக்கையை, சக்தியை மீண்டும் எழுப்பி கொடுக்கிறார். ஓகேவா? சூரியன் உங்க உடம்புக்கு ஒளியும் ஆற்றலையும் கொடுக்கிறாரு. இப்ப பொதுவா மகர ராசிகளுக்கு இந்த கேந்திர திருஷ்டி யோகம்ங்கிறது பிரபஞ்சம் தரக்கூடிய வாய்ப்பு தாங்க. இருளை வென்ற ஒளி, அதிர்ஷ்டத்துடைய திருப்பம். மகரம் அப்படின்னாவே யாரு? பொறுமைசாலிங்க, ஒழுக்கவாதிங்க, உழைப்பாளிங்க. இந்த மூன்று வார்த்தைக்கும் அடையாளமா மகர ராசி சொல்லலாம். ஆனா கடைசி ஒரு 3 வருஷமா சனி, கேது, ராகு தான் உங்களை வாட்டி வதக்குச்சு. கடன்கள், மன அழுத்தம், பிரியமானவங்க தூரமா போறது, உடம்பு சோர்வாகிறது எல்லாமே கஷ்டம்தான். ஆனா இப்போ குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் பாவத்திலிருந்து சூரியனுக்கு கேந்திர பார்வையை கொடுக்கிறார். இதனால வாழ்க்கை முழுவதும் புதிய வெளிச்சம், அந்த இருளுக்கு இடமே இல்லாம போக போகுது. நான் முடிப்பேன்னு நீங்க சொன்னா பிரபஞ்சமே அதை ஆதரிக்க போகுது. இப்போ மகர ராசி சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? என்னால முடியும், எனக்கு நல்லது நடக்கும், எனக்கு எல்லாமே சிறப்பா கைகூடி வரும், இப்படி நினைச்சா போதும், அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதோட தொழில் மற்றும் அதிகாரம், அடிமைத்தனத்துல இருந்து இப்ப நீங்க தலைவராக மாற போறீங்க. அது எப்படிமா முடியும்? சூரியன்னா அதிகாரங்க, குருனா அறிவு, இருவரும் இணையும் பார்வை அப்படிங்கிறது அறிவுக்கு மதிப்பும் உழைப்புக்கு அங்கீகாரம் வரப்போகுது. அரசாங்கத்துறையில எதிர்பார்த்த ப்ரமோஷன், தனியார் வேலையில புதிய பதவி, புதிய பொறுப்பு, வியாபாரிகள் புதிய கிளை, புதிய ஒப்பந்தம், வெளிநாட்டு டீல்லாம் கிடைக்கும்.
அதிகாரம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஒளிர போகுது. அந்த ஒளி மகர ராசிகளை சுற்றி வெளிச்ச வளையம் போல இருக்க போகுது. அறிவு, கலை, கல்வி உடைய மறைந்த திறமைகள் இப்போ வெளிச்சத்தை பார்க்க போகுது. நீங்க கற்றது யாரும் கவனிக்கலையா? இந்த யோகம் உங்க திறமைக்கு சூரிய ஒளி மாதிரி மேடையை கொடுக்க போகுது. கல்வித்துறையில இருக்கிறவங்க பெரும் சாதனை புரிய போறீங்க. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஆராய்ச்சி புலவர்கள் எல்லாம் பெரும் மரியாதையை பெற போறீங்க. கலைஞர்கள்லாம் நீண்ட நாள் காத்திருந்த வாய்ப்பு திடீர்னு உங்களை வந்து சேரும். உதாரணத்துக்கு சொன்னா மகர ராசிக்காரங்க ஒருத்தர் வந்து நடிகரா இருக்கீங்க, இல்ல பாடகரா இருக்கீங்க அப்படிங்க பல வருடம் வாய்ப்பு இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இந்த யோகம் உங்களை மீண்டும் மேடை ஏற வைக்குது. ஒளியை உங்க பக்கம் திருப்பி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்க போகுது. பேரு, புகழ், பணம்னு சொல்லிட்டு நீங்க கொடி கட்டி பறக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல பணம் முதலீடு, வீண் உழைப்புக்கு வட்டி சேர்த்து கிடைக்கும். அதாவது உங்ககிட்ட ஒருத்தவங்க பணம் வாங்கிட்டாங்க, ரொம்ப வருஷமா வட்டியும் கொடுக்கல, முதலும் கொடுக்கல. ஆனா இப்ப திடீர்னு வந்து நான் கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வட்டிக்கு வட்டி போட்டு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அமைப்பு தாங்க இப்போ மகர ராசிக்கு வேலை செய்ய போகுது. குரு அப்படின்னாக்கா செல்வத்தின் குரு, சூரியன் அப்படின்னாக்கா அரசு பெருமை. இருவரும் சேரும்போது அரசாங்க திட்டங்கள் மூலம் லாபம். எப்பவோ செய்த முதலீடுகள் கூட இப்போ வந்து பணம் கிடைக்கும். சிலருக்கு பழைய சொத்து பிரச்சனைகள் இப்ப முடியும். உங்களுக்கான பங்கு, உங்களுக்கான சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். தொழில்ல உங்களுக்கு மறைந்திருந்த வருமானம் இப்ப வெளிப்படும். சொல்லுவீங்க இல்லையா, மொத்த பணமும் அந்த தொழில முடங்கிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த முடங்கி கிடந்த பணம் எல்லாம் இப்ப திரும்ப கிடைக்க போகுது. சிறந்த முதலீடுன்னு பார்த்தோன்னாக்க மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல புதிய கல்வி திட்டங்கள், ஆன்லைன் வியாபாரம், தொழில்நுட்பம் இது சார்ந்த பொருட்கள்ல பணம் வச்சீங்கன்னா, அதாவது பணம் முதலீடு பண்ணாக்க நல்ல லாபம் வரும். கவனிக்க வேண்டிய விஷயம், சொத்து சிக்கல்ல பெரிய முடிவு எடுக்காதீங்க. தீபாவளிக்கு பின்னாடி குறிப்பா 3 வாரம் வரைக்கும், ஓகேங்களா, கொஞ்சம் அமைதியா இருங்க. அதுக்கு பின்னாடி குருவின் வழி தெளிவா உங்களுக்கு வருது. குடும்பம் மற்றும் உறவு, திருமண யோகம். வீட்டுல நீண்ட நாட்களாக சண்டை, மௌனமா இருந்தீங்களா, பேசாம இருந்தீங்களா, இந்த யோகம் குடும்பத்துக்குள்ள பாசத்தை திரும்ப கொண்டு வருது. பெற்றோருடைய ஆசீர்வாதம் கூடுதல். கணவன் மனைவிக்கிடையே புரியாம எல்லாம் தீரப்போகுது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அந்யூன்யம் பெருகும். திருமண யோகம் மகர ராசிகளுக்கு 2025 தீபாவளிக்கு பின்னாடி திருமண யோகம் உறுதியாகுதுங்க. அதிர்ஷ்ட ஜோடி தானா கை கோர்க்கும். குழந்தை பாக்கியம், குருனாக்க குழந்தை, குரு பார்வை 5ஆம் பாவத்துல இருக்கிறதுனால குழந்தை ஆசை நிறைவேறும். அந்த ஆசைக்கு சூரியன் உயிர் ஊட்டுறார். அதே போல வெளிநாட்டு யோகங்க, குரு அப்படின்னாக்க 11ஆம் பாவத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் உறுதி. சிலர் வந்து ரொம்ப நாளா வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருப்பீங்க, இப்ப கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிரந்தரமா குடியேறணும்னு நினைச்சிருப்பீங்க, குடியுரிமை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்தா உங்களுடைய புகழ் அங்கேயே பரவ போகுது. அதே போல ஆரோக்கியம், குருவின் பார்வையால உடல் வலி, மன அழுத்தம் குறையும். சூரியன் தந்த ஒளி உங்க உடம்புக்கு ஆற்றல் கொடுக்க போகுது. சோ இப்ப வரைக்கும் பார்த்த இந்த யோகத்துடைய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா இருக்கணும். நீங்க இதை வந்து வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தினமும் காலை 6 மணிக்கு எழுந்து சூரியனை நோக்கி ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முடிஞ்சா அவருக்கு நீர் படைத்து வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல வியாழக்கிழமையில, ஏன்னா சூரியனாலையும் குருவினால தான் உங்களுக்கு வந்து இந்த அதிர்ஷ்டம் வேலை செய்து, அந்த அதிர்ஷ்டத்தால தான் உங்க வாழ்க்கையே நல்ல நிலைக்கு திரும்பி இருக்கு. ஸோ மஞ்சள் உடை அணிந்து நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. ஓம் பிரகஸ்பதேய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. வியாழக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரதம் இருக்கிறது, அதாவது உபவாசம், உண்ணாமல் விரதம் இருந்து அவருக்காக நீங்க வழிபாடு வைக்கிறது குருவுடைய அனுகிரகத்தை மேம்படுத்தும். ஓகேவா? இதோட தெய்வ வழிபாடு மற்றும் ஆன்மீக பலம் எப்படி நீங்க சேர்த்தணும்னு சொல்றேன். இந்த யோகத்துல உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானும் சூரிய பகவானும். ஸோ நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய இடங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி. இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சன்னதியும் சிறப்பு. சூரிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியனார் கோயில் கும்பகோணம். தீபாவளி நாள்ல மாலை நேரத்துல உங்களுடைய வீட்டு வாசல்ல 2 தீபம் ஏற்றி என்ன தெரியுமா வேண்டிக்கணும்? ஒளி என் வாழ்க்கையில என்னைக்குமே நிலைச்சிருக்கட்டும் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லுங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா குருவின் அருள் நிலைச்சு உங்க வாழ்க்கையில தெய்வீக ஒளி எப்பவுமே துணை வரும். எங்க போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் வந்துடும். சரிங்களா? அதே போல நட்பு மற்றும் மனிதர்கள்னு பார்த்தோம்னாக்கா மகர ராசிகளுக்கு இந்த யோகத்துல யாரையுமே ஈஸியா நம்பக்கூடாது. ஆனா நல்ல மனசு உள்ளவங்க உங்க வாழ்க்கைக்குள்ள நுழைவாங்க. நம்பிக்கையை பரிசோதனை செய்யக்கூடிய யோகம் இது. நம்பிக்கையை பதிலா ஆசீர்வாதம் தரக்கூடிய யோகமா கூட இது இருக்கு. ஆனா யாரையும் நம்பாதீங்க. நல்லவங்களா நல்லவங்களா இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு தகுந்தாற் போல நீங்க செயல்பட்டுக்கோங்க. ஆனா அவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற விஷயத்துக்குள்ள போகாதீங்க. சரிங்களா? இந்த யோகத்துல பெரிய மறைபொருள் என்ன தெரியுமா? உழைப்புக்கு வெற்றி தராது. அதாவது என்னமா சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, உழைங்க, ஆனா நம்பிக்கையோட உழைங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். மகர ராசிகளுக்கு இந்த யோகத்துல விதியின் உழைப்பிலிருந்து தெய்வத்தின் ஒளிக்குள் மாறும் நிலையை அடைய போறீங்க. உழைச்சிங்க, அதுக்கான உயர்வு இல்லை. உழைச்சிங்க, அங்கீகாரம் இல்லை. இப்ப உழைத்தீங்க அப்படின்னா தெய்வ அருளும் சேர்ந்து குருவும் சூரியனும் சேர்ந்து உங்களுடைய உழைப்புக்கு மிக அதிகபட்ச உயர்வையும் அதிர்ஷ்டத்துடைய பக்கத்தையும் திருப்பி வைக்கிறாங்க. இதுதாங்க உண்மையான கேந்திர யோகத்தினுடைய மாயம் உங்களுக்கு. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க இது வரைக்கும் உழைச்சது வீணாகல. குருவும் சூரியனும் சேர்ந்து உங்க வாழ்க்கையும் வெளிச்சமாக்க போறாங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய கனவு எல்லாமே இப்போ வெற்றி என்ற சொல்லை பெறப்போகுது. இந்த தீபாவளி ஒளி மட்டும் இல்லைங்க, இதுதான் உங்க வாழ்க்கையுடைய துவக்கம்னு வச்சுக்கோங்க. இதோட அனுதினமும் சூரியனை நோக்கி வழிபாடு முடிச்சுட்டு பசுவுக்கு பச்சை புல் கொடுங்க. சரிங்களா? அதே போல குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சூரியனார் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க போக வேண்டிய கோயில் ஸ்தலம் கும்பகோணத்துக்கு சூரியனார் கோயிலுக்கு, ஆலங்குடி குருஸ்தலம், திருவெற்றியூர் தட்சிணாமூர்த்தி சன்னதி. அதே போல திரும்பவும் சொல்றேன், தீபாவளி நாள்ல மாலை நேரத்தை உங்க வீட்டு வாசல்ல 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு என் வாழ்க்கையில இருள் விலகி ஒளி நிறமட்டும் அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டுங்க.
கண்டிப்பா அது நடக்கும். மகர ராசிக்காரங்கன்னா அப்படின்னாவே கடவுளை நம்பி நீங்க உழைச்சவங்க. விதி தாமதம் ஆச்சு தவிர்த்து உங்களுடைய உழைப்ப கடவுள் மறக்கல. இந்த தீபாவளி உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட தீபத்தை ஏற்றி வைக்க போகுது. உங்களோட முயற்சிக்கு இப்போ வட்டி முதலும் சேர்த்து வெற்றியாக கிடைக்க போகுது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மன நம்பிக்கையோட ஒளியில இருங்க. ஏன்னா இந்த முறை பிரபஞ்சமே உங்க பக்கம்தான் இருக்கு. ஒட்டுமொத்த உலகமே உங்க பக்கம் இருந்தா எப்படின்ற அளவுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை நிலை உங்களுக்கு வரப்போகுது. வாழ்த்துக்கள். இப்பவே நான் சொல்லிக்கிறேன், தீப திருநாள்ல இருந்து மகரத்துடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. நீங்களுமே பிரகாசமா ஒளிர போறீங்க. உங்களை ஏளனமா பார்த்தவங்க, நீங்களாம் ஒரு ஆளான்னு நினைச்சவங்க, அசிங்கப்படுத்துறவங்க, அவமானப்படுத்தினவங்க, உங்களுடைய உழைப்பை திருடினவங்க, உங்களை உதாசீனப்படுத்தினவங்க எல்லாம் கை கட்டி வாய் பொத்தி உங்களுடைய வருகைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நேரம் வருது. உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து காலில் விழக்கூடிய வாய்ப்பு கூட அமையும். ஆனா எப்பவுமே நீங்க யாரையும் அடிமைப்படுத்தணும்னு நினைச்சதில்லை, எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னாக்கா, இந்த யோகம்ங்கிறது நீங்க மனசார இது வரைக்கும் என்கிட்ட இருந்தா நான் கொடுத்துருப்பேனே, என்கிட்ட இருந்தா நான் செஞ்சிருப்பேனேன்னு யோசிச்சீங்க இல்லையா? நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க சிறப்பா இருக்க போறீங்க. அது மிதமின்றி எல்லாமே கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் கை கட்டினதை வாய் கட்டல அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. சொல்லப்போனா எல்லாமே கற்பனை கனவாவே இருந்துச்சு. அது எல்லாமே இப்ப நிஜமாக போகுது. நீங்க நிஜமா ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிக்க போறீங்க, சந்தோஷப்பட போறீங்க, மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்க போறீங்க. ஒட்டு மொத்தமா மனதளவுல இந்த பதிவை நான் செய்யும் பொழுதே சொல்றேன், மகர ராசிக்காரங்கள் நிறைவான ஒரு வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. அதை அழகா பயன்படுத்துங்க. உங்களுக்கான ஒரு முயற்சியை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணை வருது. தெய்வ அனுகூலம் நிறைவா இருக்கு. இதோட இந்த யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுதினமும் துணை வரணும், நிலைச்சிருக்கணும். அதை நீங்க முழுசா அனுபவிக்கணும்னாக்க குரு பகவானுடைய படம் உங்களுடைய வீட்டுல எப்பவும் இருக்கணும். அனுதினமும் நீங்க மஞ்சளை வந்து நெற்றியில திருநீர் போல இட்டுக்கணும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே போல அனுதினமும் ஒரு 108 முறை ஓம் குரு பகவானை போற்றி போற்றி எழுதுங்க. ஓகேவா? சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. சூரிய பகவானையும் சரி, குரு பகவானையும் சரி, அட்லீஸ்ட் வியாழக்கிழமை அவங்களுக்கு உரிய நாட்டிலேயாவது அவங்கள வழிபாடு செய்ய உங்களுக்கு சிறப்பு உண்டு. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ கை மேல் பலன் உண்டு. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஸோ எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டீங்க, ஆனா இனி எவ்வளவோ சந்தோஷங்களை பார்க்க ரெடி ஆயிக்கோங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.